திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அருகே அடிப்படை வசதி செய்து தரக்கோரி மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகாரளித்த இளைஞரை திமுக கவுன்சிலரின் கணவர் மிரட்டும் மிரட்டும் வகையில் பேசிய காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பார்த்திபன் வழங்க கேட்கலாம். வணக்கம் பார்த்திபன், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ஸ்ரீகந்தர். ஆவடி அமைச்சர் தொகுதி, அமைச்சர் தொகுதியிலே பொதுமக்களுக்கு அடிப்படை வசதிகள் இல்லை. ஆவடி காமராஜர் நகர் மூணாவது மண்டலம் பகுதியில அடிப்படை வசதிகள் இல்லை என்று அப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் யுவராஜ் என்பவர் ஒரு இளைஞர் ஆவடி மாநகராட்சி அதிகாரியிடம் வந்து புகார் தெரிவிக்கிறார். இந்த புகார் வந்து உடனடியாக மாமன்ற உறுப்பினருக்கு மாற்றப்படுகிறது. உடனே அந்த சம்பவ இடத்திற்கு சென்ற ஆவடி நாற்பத்தி ஏழாவது வார்டு திமுக பெண் கவுன்சிலராக இருப்பவர் அழகு விஜயாவின் கணவர், அதாவது அவருடைய மனைவி தான் அழகு விஜயா. இவர் வந்து திமுக பெண் கவுன்சிலராக இந்த நாற்பத்தி ஏழாவது வார்டுக்கு இருக்கிறார். இவருடைய கணவர் வந்து சம்பவ இடத்திற்கு சென்று, அவருடைய கணவர் பெயர் வின்சென்ட், சம்பவ இடத்திற்கு சென்று புகார் கொடுத்த இளைஞரை ஒருவரை வந்து ஒருமையில் பேசக்கூடிய அந்த வீடியோ காட்சிகள் வைரலாகி இருக்கிறது. ஆவடி மாநகராட்சியின் வரைபடத்திலே உங்கள் பகுதி கிடையாது என மிரட்டும் துணியில அந்த பேசக்கூடிய அந்த வீடியோ வந்து நம்ம திரையில காண முடியும். குறிப்பா சொல்ல வேண்டும் என்றால் திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி மாநகராட்சி தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம், பட்டாபிராமம், திருமுல்லைவாயில், மிட்னமல்லி, பருத்திப்பட்டு, கோயில் பாதை உள்ளிட்ட பல்வேறு வார்டுகள் அடங்கக்கூடிய பகுதி நாற்பத்தி எட்டு வார்டுகள் மொத்தம் இருக்கிறது. இதுல நாற்பத்தி ஏழாவது வார்டு பாரதி நகர் முதல் தேர்வுக்கு கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக முறையான சாலை வசதி மற்றும் பாதாள சாக்கடை கால்வாய் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லை என்று பல முறை ஆவடியை பொறுத்த மட்டுமே அமைச்சர் தொகுதி, அமைச்சர் நாசராக இருக்கக்கூடியவர், சிறுபான்மைத்துறை அமைச்சர் நாசர் அவருடைய தொகுதி, அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் மக்கள் வந்து ஒரு புகார் தெரிவித்தால் அந்த புகாருக்கு பதிலளிப்பதற்கு முன் வராமல், மக்கள் கொடுத்த புகாருக்கு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் அமைச்சர் எங்கு சொல்கிறாரோ அங்கதான் பணி செய்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டு ஏற்கனவே ஆவடியை பொறுத்த மட்டுமே எழுந்திருக்கிறது. ஆவடி பொறுத்த மட்டுமே வந்து அவரே சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர் நாசருடைய சட்டமன்ற தொகுதி, அவரே துறை சார்ந்த அமைச்சர் இருக்கிறவர், ஒரு துறை சார்ந்த ஒரு அமைச்சர் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. பொதுமக்கள் வாக்களித்த மக்கள் ஒரு புகார் அளிக்கிறாங்க, சம்பவத்திற்கு வந்து அதிகாரிகள் சென்றிருக்க வேண்டும், அல்லது அந்த சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய திமுக பெண் கவுன்சிலர் அழகு விஜய் அவர்கள் சென்றிருக்க வேண்டும். அவர்கள் அங்கு செல்லாமல் அவருடைய கணவர் அங்கு அனுப்பி வைத்து அங்க ஒரு இளைஞரை மிரட்டும் துணியில உங்களுடைய வரைபடமே அங்கு இல்லை, அப்படி வரைபடமே அங்கு இல்லை என்றால் இத்தனை ஆண்டுகளாக முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக வரி செலுத்துகிறோம், வாக்கு கேட்கறதுக்கு மட்டும் அந்த பகுதியில சேர்க்க சென்றிருக்கிறார்கள். அந்த பகுதி மக்கள் ஓட்டு போட்டால் மட்டுமே தானே இவர்கள் மாமன்ற உறுப்பினராக இருக்க முடியும் என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. அப்படி என்றால் ஒரு ஒரு பாதிக்கப்பட்ட நபர் அடிப்படை வசதிகள் கேட்டு முறையிடுகிறார், அவரை வந்து தாங்கள் வந்து அதிகாரிகள் எடுத்து செல்கிறோம் என்று சொல்லாமல் உன்னை பணியிலிருந்து தூக்கிடும், நீ எங்கே வேலை செய்கிறாய், இப்படிப்பட்ட ஒரு கேள்விகளை கேட்டு அவரை மிரட்டும் தோணலை செய்வது ஒரு அநாகரிகமான செயலாக பார்க்கப்படுது என்று சமூக ஆர்வலர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். அதனுடைய காட்சிகள் இணையதளங்களில் வைரலாகி இருக்கிறது. உடனடியாக தமிழக அரசு கவனத்தில் வைத்து அந்த சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய காமராஜர் நகர் மண்டலம் மூன்று நாற்பத்தி ஏழு வார்டு உள்ள பகுதிகளில் அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும். மாநகராட்சி வந்து முன்ன முன் வர வேண்டும். மக்கள் வரி பணத்தில் கட்ட சம்பளம் வாங்கக்கூடிய, மாதம் ஊதியம் வாங்கக்கூடிய இது போல மாநகராட்சி அதிகாரிகள் வந்து நேர சம்பவ இடத்திற்கு சென்று மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று முறையான வசதிகளை செய்து தர வேண்டும் என்பதுதான் தற்போது பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய யுவராஜ் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையா இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீகந்தன்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி பார்த்திபன்.
எங்க வேலை செய்யறாம?
கவர்மெண்ட் வேலை தான் நானும் கவர்மெண்ட் வேலை தான் செய்கிறேன்.
எங்க எங்க இருக்கிற? எங்க சொல்லு?
ரேஷன் ஷாப்பில் தான் செய்கிறேன், சிந்தாமணியில்.
எந்த இடத்துல? ஆ ரைட், எந்த கடை சொல்லு?
எந்த கடை?
சிந்தாமணி ரேஷன் கடை, கவர்மெண்ட் கிடையாது, பிரைவேட்.
அண்ணா நகரில் இருக்கிற வரீங்களா?
அது பிரைவேட்.
ஆ, சிந்தாமணி வந்து பிரைவேட்டா?
நம்பர் சொல்லு, கடை நம்பர் சொல்லு, கடை நம்பர் சொல்லு.
கடை நம்பரா? ஆ, இபி இபி நூற்றி நாற்பத்தொன்று.
ஆ
அவங்களும் தெரிஞ்சவங்க. உங்க வேலையை தான் நான் செய்ய சொன்னேனே தவிர நீங்க வந்து அதை செய்யணும் இதை செய்யணும்னு நான் சொல்லலை.
இரு இரு. ஏய் ஏய், இங்க சும்மா இந்த கையெல்லாம் பேசுறது. நீ மேயர் தானே தெரியுன்ற?
தெரியும் தான் நான் சொன்னேன். உங்களுக்கு உங்களுக்கு யாரை நான் வர வைக்கணும்? உங்க வேலையை நீங்க செய்யலன்னா, நீங்க செஞ்சுட்டீங்களா?
மேயர் இருக்காரு.
நான் ஏன் கேட்க போறேன் வந்து இந்த வேலை நீங்க தான் செய்யணும் கவுன்சிலர்.
அனாமிச்ச பேச்செல்லாம் இங்கே பேசக்கூடாது.
ஆ ஆ
அதெல்லாம் உங்க வீட்டில் வச்சுக்கணும். ரோட்ல எல்லாம் வந்து வச்சுக்க. என் கதை உனக்கு தெரியுமா உனக்கு?
யாருண்ணா நீங்க? யாரு நீங்க?
யாரு பாரு.
யாரு நீங்கண்ணா?
அதுக்கப்புறம் ஏ அதுக்கப்புறம் பாரு, ஒரு மாசத்துக்கு உங்க வீட்டில் உட்கார வைக்கிற பாரு.
சொல்லுங்கண்ணா. யார யார யாரு உட்கார வேணா பாப்பா.
உன்னை உன்னை வீட்டில் உட்கார வைக்கிற பாரு. உன்னை உன்னை சஸ்பெண்ட் பண்ணி என்ன நீ சாட்சி இருந்தால ஒரு மாசத்துல உன்னை வீட்டில் உட்கார வைக்கணும்.
ஆ ஆ ஆ நான் என்ன இதுல இப்ப தெரியல. சரி சொல்ல. என் பேர் யுவராஜ்ண்ணா.
ஆ நீ யார் வேணா இரு, நான் யாரும் தெரிஞ்சுக்கோ.
யுவராஜ் யுவராஜ்ண்ணா பேரோட சொல்றேண்ணா, யுவராஜ்.
இல்லை இல்லை, நீ யாருன்னு சொல்ற, நான் அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கோ.
இன்னும் நான் ஒண்ணு, நீங்க இந்த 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 வேலை செய்யறதுக்கு வந்து நாங்க கேட்டா நீங்க வந்து எங்க வேலையில நீங்க இது பண்ணுவீங்க.
இல்லை ஏ நீ இந்த வேலை இந்த வேலை என்ன என்ன வேலை கேட்கற? நீ வீட்டுல வந்து கழிவு நீரை விடுவ.
இந்த இந்த கழுவி நான் விடல.
ஆ யார் விடுறது?
உங்க ட்ரைனேஜ் இது பாருங்க, நீங்க ட்ரைனேஜ் போடணும்.
அவங்கள கேளு.
அது பாருங்க, ட்ரைனேஜ் இங்க இருக்கு.
ஊரு ஆ ட்ரெயினை வந்து பண்ணுவாங்க.
இந்த ட்ரைனேஜ் வேலை தான் உங்களை நான் செய்ய சொல்றேனே தவிர எப்ப செஞ்சாங்க?
ஊரை மட்டும் தான்.
ஏரியா ஃபுல்லா செஞ்சுட்டாங்கண்ணா.
யார் சொன்ன பாத்தியா? நீ நீ வீட்டுல உட்காந்து பாக்கணும். ஏரியா புள்ள முடிச்சிட்டாங்கன்னு உனக்கு தெரியுமா?
நான் லீவ் போடும்போது தான் நான் வந்து பார்க்க முடியும். அவங்க ஏன் நான் டென்ஷன் ஆகுறேன்?
நானே கேட்கறேன், நீ தெரியாம ஏன் பேசுற?
ஏன் நான் டென்ஷன் ஆகுறேன்?
ஏன் டென்ஷன் ஆகுற?
டென்ஷன் ஆகுறேன் நான் டென்ஷன் ஆகுறேன்.
நீ தெரிஞ்ச மாதிரி பேசுகிற. ஊரு முடிச்சிட்டாங்கன்னு உனக்கு தெரியுமா?
எதுண்ணா நீ நான் பொறுமையா பேசுறேன், வீடியோ தான் எடுத்துட்டு இருக்கேன், பொறுமையா பேசுறேன்.
ஆ நீ எடு, கவரேஜ் எடுக்கிற, நீ எடு. சொல்றத நான் சொல்றதை கேளியா? உனக்கு என்ன பொறுமை பேசுன? எடுக்கிறல, நான் சொல்ற பதில் சொல்ற கேட்டுக்கோ.
ஆ
என்ன வீடு ஃபுல்லா ஏரியா ஃபுல்லா முடிச்சிட்டாங்கன்னு தெரியுமா உனக்கு? இல்ல முடிச்சாங்கன்னு தெரியுமா உனக்கு?
முடிச்சிட்டாங்கண்ணா, முடிச்சுட்டு எடுத்துன்னு அவங்க சொன்னாங்கண்ணா, கவுன்சிலர் தான் செய்ய விடாம சொன்னாங்கன்னா ஆளுன்னு சொல்லிட்டு போனாங்க.
யார் சொன்னது? தெரிஞ்சாங்கன்னா கேளு. என்ன ஃபர்ஸ்ட் முடிஞ்சதான்னு கேளு, அதுக்கப்புறம் தெரிஞ்ச மாதிரி பேசுற.
அப்ப சொல்லுங்க, எப்ப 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 செய்யறாங்க? எப்ப செய்யறாங்களா?
ஆ செய்வாங்க.
எப்ப செய்வாங்க சொல்லுங்கண்ணா.
எப்ப எப்ப செய்ய? நான் நான் வேலைக்காரன், அவங்க வேலை செய்ய அப்பதான் செய்வான்.
இல்ல நான் எப்ப நீங்க தானே சொல்லலாம், நான் பொறுப்புல இருக்கீங்க, நான் சொல்லணும்ல.
எதுக்கு எதுக்கு?
வட்ட செயலாளர் பொறுப்புல சொல்ல சொன்னீங்க.
ஆமா, அவங்க வந்து எப்ப வேலை செய்வாங்க அப்பதான் செய்வாங்க.
எப்ப செய்வாங்க அண்ணா?
எப்ப எப்ப செய்வாங்கன்னா என்ன அது கதையாக சொல்றது கேளு.
எல்லா ஏரியா முடிச்சிட்டேன்னு சொன்னாங்க.
உன் ஏரியா வந்து ஃபர்ஸ்ட் உன் ஏரியா வந்து டிராயிங்ல கிடையாது.
நான் தெளிவா தானே பொறுமையா தான் கேட்கறேன்.